இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல மூணு Bigg Boss பத்தி பார்க்க போறோம்.
பிக் பாஸ்.
எஸ், ஐ ஆம் வாட்சிங் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேர்த்தோட காதல் வந்து நம்மளால வாட்சே பண்ண முடியலங்க, அப்படி இருக்கு.
எஸ்,
யாரு காதல் உங்களுக்கே தெரியும்.
அது ஒரு முக்கோண காதல்னு சொல்லுவாங்கல்ல.
அது பெர்முடா ட்ரையாங்கிளோட ரொம்ப வஸ்டா போயிட்டு இருக்கு.
எஸ்,
கவின், லாஸ்லியா அண்ட் Sakshi மூணு பேர்த்தோட காதல்காரை யாருனாலுமே புரிஞ்சுக்க முடியல. அது காதலா இல்லை கன்றவியான்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ நேற்று வந்து ஒரு பூதாகரமா பிரச்சனை வெடிச்சது. ஒரு பக்கம் வந்து Sakshi நான் தான் காரணம், நான் பிளேம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் லாஸ்லியா நான் தான் காரணம், யாரும் என்கிட்ட கதைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
நான் தான் குற்றவாளி, என்னையே நீங்க தண்டனை கொடுங்க,
ஒரு பக்கம் கவின் தயவு செஞ்சு நான் ஒரு நிமிஷம் இனிமேல் அனுபவம்னு சொன்னாங்க.
என்னைய நாமினேட் பண்ணிருக்க பிக் பாஸ். ஆ
எதிரிமா சொன்னாங்க, தயவு செஞ்சு நாமினேட் பண்ணிருங்க, ஒரு இங்க ஒரு ஒரு வாரம் இருந்தானே என் கடன்லாம் முடிஞ்சிடும்.
ஆ ஆ இல்லை, ஆக்சுவலி இவ்வளோ ரெண்டு பேர் பத்தலையாமா, வெளியில இருக்க போய் பத்து பேர் பார்க்கறதுக்காக கவின் பிளான் பண்றாரு நினைக்கிறேன். எஸ்.
அந்த அதான் ஹைலைட்டு. இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு நான் என் கடனை நான் முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நான் வெளில போய்க்கிறேன், நீ எதுக்குப்பா வந்த?
ஆ
சரி ஓகே.
அப்புறம் இல்லை கடைசியாக சொல்லுவார், நான் வாழ்ந்த வீட்டில் கடைசியாக ஒரு நாள் இருந்துட்டேன்னு சொல்லி அப்பயும் ரெண்டு பேர்ட்டையும் பிட்டு போடுவாப்புல. சரி ரைட்டு.
ஸோ எஸ், இதெல்லாம் இருக்கும்போது பயங்கரமா பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு, ஓகேவா?
ஆ
ஆனா எல்லாத்தோட க என்ன சொல்றது கண்ணோட்ட பார்வையும் வந்து பாத்தீங்கன்னா Sakshi மேலேயே இருக்கு. இப்போ கூட ஒரு வீடியோ வந்து கவினோட லவ்வர்ஸ், அதாவது கவினோட ஃபேன்ஸ் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
ம் ம்
லைக் Sakshi தப்பு, லைக் Sakshi இங்க ஒன்று பேசுறாங்க அங்க ஒன்று பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, ஓகேவா?
ம் ம்
உங்களும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுது, நீங்க வந்து என்கிட்ட ஃப்ரெண்டாவே பழகுறீங்க, அந்த பொண்ணு என்ன சொல்லுவோம், பரவாயில்ல பேசிக்கோன்னு சொல்லுவோம்.
ம்
ஆனா என் கூட சேர்ந்து ஷோ பண்ணும்போது நீ எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்ல.
ம்
ஏன்னா அது பொசசிவ்னஸ், ஏன்னா அதான் காதல், அதான் கன்றாவி, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க தான் ஆரம்பிச்சு பிள்ளையார் சொல்ல ஊ போட்டு Sakshi ட்ட போயிட்டு என்ன சொன்னாப்ல, நீ வந்து எனக்கு ஒய்ஃபா வரக்கான எல்லா குவாலிட்டிஸும் உன்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்ன.
தகுதிகளும் இருக்கு.
லாஸ்ட் என்ன சொன்னாப்ல, என்ன அண்ணா மட்டும் கூப்பிடாத, நெஞ்சு அடிச்சிரும், வெடிக்கட்டுங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிரச்சனை பயங்கரமா வெடிச்சிட்டு இருக்கு.
ஆமா, நெஞ்சு வெடிச்சிரும் அப்படின்னீங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் Sakshi நிஜமாவே ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. Because twenty four hours cover வந்து Sakshi Sakshi Sakshi, பொட்டுவே Sakshi, போத்தி ட்ரெஸ் போட்டு Sakshi, புடவை கிட்ட Sakshi ன்னு சொல்லிட்டு இப்போ வந்து லாஸ்லியா லாஸ்லியான்னு போனா கஷ்டமா இருக்கும்ல.
கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்களா?
ம் இல்லப்பா,
ஸோ வந்து Sakshi மேலே கோவமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வனிதா கூட இருந்தாங்களா கொஞ்ச நாளா. ஸோ அதுலேருந்து வெளியில வந்தனால அந்த
ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொன்னு அந்த பொண்ணு என்ன பண்ணுது தெரியுமா, ஒரு விஷயம்னா அது ரெண்டா மூணா சொல்றாங்க, அதனால அவங்க உண்மையே பேசினாலும் யாரும் இப்ப கண்டுக்க மாட்டாங்க அந்த புள்ளைய. ஃபர்ஸ்ட் அது ஒரு பயங்கரமான விஷயம்.
எஸ்.
இன்னொன்னு லாஸ்லியா அங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியுமா, ஓகேவா? இவங்க மட்டும் தூங்கிட்டாங்க, ஓகேவா?
ம் எஸ்.
ஸோ அது கவின் வந்து ரெண்டுமே இல்லை, நீங்க என்னமோ பண்ணுங்க, நான் யார்ட்டையும் பேசல அப்படின்னு சொல்லிட்டு அவர் படி சைலண்டா இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தர்ஷன் ஒரு கேள்வி கேட்டாங்க, நச்சுன்னு கேட்டார் நங்கூர மாதிரி, ரெண்டு மணிக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு, ஓகேவா?
ஆ எந்த கரெக்ட்.
பாயிண்ட்
நம்ம வீட்லேயும் கேட்பாங்கல்ல, ஒரு பத்து மணிக்கு மேலே பேசிட்டு இருந்தோம்னா பத்து மணிக்குலாடா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கேட்பாங்க.
ஆஹ் கண்டிப்பா ஆமா.
லாஜிக்கலாக வீட்டில் கேட்கறது தான், அதே தான் அந்த வீட்லேயும் கேட்டிருக்கு.
அதான் நான் பொண்ணு பேசினாலும் கேட்பாங்க, இவன் பையன்கிட்ட பேசினாலும் கேட்பாங்க, நீங்க போய் வேற ஒரு பொண்ணு கிட்ட பேசினா அப்படிதான் கேட்பாங்க. ஆனா இப்ப தர்ஷனுக்கே வந்து ரிவீட் அடிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஏன் வந்து வெளில ஆள் இருக்குன்னு சொல்லிட்ட, நீ ஏன் அப்ப சரியான கட்டி பிடிக்கிறது உமா கொடுக்கறதெல்லாம் பண்றீங்க, அப்படி சொன்ன எங்களுக்கும் கொஞ்சம் லைட்டாக யோசிக்கிற மாதிரி இருந்தது.
ம் ஆ
ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்கு. அவங்க வந்து இந்த ஃபிஷ் மார்க்கெட் சண்டை மாதிரி கொண்டு வரல,
ம் கட்டிப்பிடி சண்டையாக போட்டுக்கிட்டாங்க.
அப்படி போறோம்னு சொல்ல முடியாது.
ஆ
லைக் வெளியில வந்து சனம் ஷெட்டி அவங்க காதல சொல்லிட்டாங்க. தர்ஷன் கொஞ்சம் டைம் கேட்டுருக்காங்க. டீசெண்டா மீரா கேட்கும்போது எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து ஷெரினா இல்ல சனமா அப்படிங்கிறது அவர் வெளில வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எஸ் பாஷாவா?
இருந்தாலும் அவர் சொன்னது ஒரு பாயிண்ட், ரெண்டு மணிக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஓகேவா, அது மட்டும் கரெக்டான பாயிண்ட், அதை வச்சுக்கோங்க.
ஆ கரெக்டு.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பிரச்சனை இன்னைக்கு பூதாகரமா வெடிக்குது. கண்டிப்பா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னு தெரியுமா, அந்த பிரச்சனை நல்லா இல்லை.
ம்
ஆனாலும் வந்து இந்த கவன் லாஸ்லியா Sakshi இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டாம் அப்படின்னு என்ன பிரச்சனை வேணா பார்த்தோம்னா ஒரு கோல்டு வார் போயிட்டு இருந்தது. யாருக்கு யாருக்கு?
யாருன்னா சரவணனுக்கும் சேரனுக்கும்.
நம்ம சித்தப்புக்கும் சேரனுக்கும் ஒரு பயங்கரமான கோல்டு வாருங்க. எதிர்த்து மூஞ்சிக்கு நேரா பேசிக்க மாட்டாங்க, பட் நாமினேஷன்ல பேசிப்பாங்க. அந்த வகையில என்ன ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்துட்டு நீங்க உண்மையா ஆனஸ்டா சொல்லுங்க, கேப்டன் கிட்ட போய் சித்தப்புக்கு எப்படி இருந்தது?
ம் பக்காவாக இருந்தது.
கண்டுபிடிங்க எட்டு வித்தியாசத்தை அந்த மாதிரி இருந்தாங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு. cheran கண்ணுக்கு என்ன கோலம் வந்துச்சோ தெரியல. அவர் வந்து அந்த விஜயகாந்த் இருக்குல்ல, அந்த கேப்டன் ரோல கரெக்டா பண்ணல, எந்த இடத்துல ஒரு கேப்டன் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அப்பட்டும் ஒரு போய் சொல்லிட்டாரு.
ம் என்ன தம்பி அப்படி சொல்லிட்டீங்க அப்படி?
தூக்கி எடுத்துட்டு பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காண்டாயிட்டாரு.
ஆமாம்.
காண்டாயிட்டு விட்டா பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் போயானாரு.
ஆ
அதுக்கப்புறம் போயா எதுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டாரு.
போடா நொண்டி படவா அப்படின்னு சொல்லிட்டோம்ல ஷாக் ஆயிடுச்சு.
அது சிரிக்கிற விஷயம் எல்லாம் நான் லைட்டிங் சிரிப்பு வந்துச்சு.
ஆ ம்
சேரனுக்கு ஒரு ஷாக் இருக்கும்ல, கண்டிப்பா என்னடா இது இவ்வளோ பேர் நான் வந்து ஒரு பொசிஷன் இருக்கேன், டக்குன்னு வந்து போயாவே பேடு, இதுல போடாகும் போது வெரி பேடு அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டாரு. ஆனா நிஜமா வந்து கேப்டன் தான் அவர் கரெக்டா பண்ணாருப்பா. ஆனா ரஜினி அவர் கரெக்டா பண்ணல, அவருக்கு செட் ஆகல.
ம் செட் ஆகலை அப்படின்னு சொல்லி இல்லை, எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு அவரும் ட்ரை பண்ணாரு. ஆனா ஆமா, ஆனா நம்ம ஸ்கூல் பசங்க மாதிரி போயா போடா வந்து தேவையில்லையோன்னு தோணுச்சு.
பட் ஆனால் அக்செப்டன்ஸ். எஸ்.
இதுல வந்து நான் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், மனுஷன் வார்த்தை பேசிட்டாப்ல சித்தப்பு.
ம் சித்தப்பா அவர் படத்துல நிறைய பேசியிருக்காரு, இப்போ பருத்திவீரன்லேயே பேசியிருக்காரு.
ஆஹ் ப்ரோமோல போடல, அதே இங்க உள்ள பேசிட்டாராம், ப்ரோமோல போடல, எபிசோட்ல போட்டாலாம் போடுவாங்க தூக்கிடுவாங்களான்னு தெரியல.
ஆ அங்கேயும் பேசிட்டாரு. ஆ ஆ
ஆனா பேசிட்டாரு, அது மட்டும் கரெக்டா தெரியும். என்ன பேசிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இணையதளத்துல கசிஞ்சு ஒரு இது என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஹீரோவா நடிக்கும் போது என் டைரக்டருக்கு அசிஸ்டண்டா இருந்த வார்த்தை
ம் ஓ அந்த வார்த்தை, ஓ அந்த வார்த்தை. ஆ ஓகே,
அது நம்ம நாய் புலி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் பெரிய வார்த்தையா தான் பேசியிருக்காரு அவரு.
பெரிய வார்த்தை.
ஸோ அது கொஞ்சம் தப்பான விஷயமா தோணுது.
எத்தனை எழுத்து வார்த்தைன்னு சொல்லிடு.
ஆமா
எத்தனை எழுத்து? சரி ஆனா விடுங்க. ஸோ அது மாதிரி பேசுறதுனால என்னாச்சு அப்படின்னா, சரி ஓகே.
எனக்கு தெரியல, பேசியிருக்காரு அவ்வளவுதான், ஓகேவா.
ஆ
கொஞ்சம் பேசிட்டாப்புல கொஞ்சம் தப்பான விஷயம் தான் இல்லையா?
ம் ஸோ என்ன இருந்தாலும் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இல்ல அதை வந்து பண்ணிருக்க வேணாம்.
போன சீசனில் கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க. யாருன்னா நம்ம தாடி பாலாஜி.
கேமராமேன் மூடுப்பா போதும்பா அப்படிங்கிறாரு.
எஸ், தாடி பாலாஜி கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் திட்டியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நமக்கு வந்து என்ன பண்ணால் குறும்படமாக வெளியே வரும் கொஞ்ச நாளில்.
ஆனாலும் தேவையில்லை சித்தப்பு, நம்ம வந்து நம்ம லெவல் மெயின்டைன் பண்ணிக்கலாம் சித்தப்பு, சரியா?
ம்
இப்பெல்லாம் வார்த்தைலாம் பேசாதீங்க சித்தப்பு. சித்தப்பு சாரி சித்தப்பு, நம்ம வந்து கொஞ்சம் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். நம்ம cheran சார் நீங்க போய் மறுப்பு கேட்டுருங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நியூஸை சாத்திடலாம். கேமராமேன் கடுப்பாயிட்டாப்ல. Okay, tata bye, take care from Vimalan Swathi Krishnan. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வேலை உங்களுக்கு எதுக்கு, ஏன் படிக்கிறீங்கன்னு கேட்டா, இந்த வேலை உங்களுக்கு எதுக்கு, நீங்க bigg boss பாக்குறீங்க நான் கேட்போம். ஸோ கமெண்ட்ல எங்களுக்கு கழுவி கழுவி ஊத்தாம நல்ல கமெண்ட்டா பண்ணுங்க. Tata bye, take care from Swathi Krishnan and Vimal.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, ஜாக்பாட் படத்தோட ப்ரொடியூசரோட பேர் என்ன? Option A S R Prabhu, option B Karthi, option C K E Gnanavel Raja, option D Suriya. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டானது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க.
ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கான டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.